Hi hello friends, welcome to T N Rusi Samayal. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான தேங்காய் பிஸ்கெட் தான் செய்ய போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா கடாயில் பேக்கிங் சோடா, சமையல் சோடா எதுவுமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் ஜாரில் அரை கப் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணிவிட்டு அதோடையே ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் பொடி வச்சுருக்கேன், அதனால் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். அரை கப் தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் தனியாக எடுத்து வச்சுக்கலாம், ஃபைனலாக மேலே தூவுறதுக்காக. இப்போ ஒரு கடாயில் மிச்சம் இருக்கிற அந்த தேங்காய் துருவலை நல்லா வறுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பிஸ்கெட்டை ஒன் வீக் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் கூட எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு மிக்சிங் ஜாரில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப மைய அரையக்கூடாது, சும்மா கொஞ்சமாக ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு அரைச்சா போதும். இப்போ இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சுருந்த அந்த சர்க்கரை பொடி, தேங்காய் துருவல், அரை கப் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக உருக்கின பட்டர், நெய் இதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் எடுத்திங்கன்னா ரீஃபைண்ட் ஆயிலாக எடுத்துக்கோங்க, வாசனை இல்லாத ஆயிலாக. ஒரு பின் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன்றரை கப் மாவு எடுத்துக்கலாம். மைதா மாவு எடுத்துருக்கேன், நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். இந்த கப் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பு. நல்லா மாவை ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பிஸ்கெட்டில் நம்ம பேக்கிங் சோடா, சமையல் சோடா இதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஆட் பண்ணாமே ரொம்பவே டேஸ்டியாக கிடைக்கும். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம். கொஞ்சமாக லைட்டாக தெளித்து நல்லா ஒன்று சேர பிணைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை நல்லா டைட்டாக பிணைஞ்சிக்கணும். அவ்வளோதான், மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்குவத்துக்கு தான் இருக்கும் மாவு, ரொம்ப சாஃப்டாக வராது. இப்போது இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா ஊற விட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சமையல் மேடை மேலே கொஞ்சமாக மைதாவே தூவி விட்டுக்கோங்க. மாவு வந்து இந்த பக்குவத்தில் தான் இருக்கும், ரொம்ப பர்ஃபெக்டாக நைஸாக கிடைக்காது. இப்போ கையால் வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. இப்போது இதுக்கு மேலே பூரி தேய்க்கிற கட்டையை வச்சு தேய்ச்சி விட்டுக்கலாம். நமக்கு எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கொயர் ஷேப்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம், ரவுண்ட் ஷேப்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஷேப் வந்து உங்களோட விருப்பம். அதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லா பக்கம் படுற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி சைட்லலாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சைடாக எடுத்திருந்தா மாவை எடுத்து போட வேண்டிய அவசியம் இல்லை. மறுபடியும் ரோல் பண்ணி இதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எல்லாமே ஒரே சரியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரெண்டு செட்டாக பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று மைக்ரோ ஓவனில் எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதே மாதிரி கடாயில் குக்கர்லேயும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். மைக்ரோ ஓவனில் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் இருபது நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. அதே கடாயில் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் ஆகும். நம்ம எடுத்துக்கூடிய அந்த பிஸ்கெட்டோட அளவை பொறுத்து டைம் வந்து கொஞ்சம் மாறுபடும். நல்லா அடர்த்தியாக எடுத்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நல்லா மெல்லிசாக எடுத்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாகவே குக் ஆகிடும். இப்போது குக்கரில் வைக்கிற பிளேட்டுக்கு நெய்யோ ஆயிலோ தடவிட்டு அதுக்கப்புறம் பிஸ்கெட்டை வந்து உள்ளே வச்சிடுங்க. வச்சுட்டு குக்கரை வந்து பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வச்சிடலாம். நல்லா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் ஆகும். அடிக்கடிக்க திறந்து பார்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. விசில் போடக்கூடாது, மூடி மட்டும் போட்டு விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நல்லாவே வெந்து வந்துருச்சு, நல்லா கிறிஸ்பியாக. அதே மாதிரி நம்ம ஓவனில் வச்சதையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. நல்ல சூப்பரான சுவையான தேங்காய் பிஸ்கெட் வந்து எப்படி செஞ்சுருக்கேன்னு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் பை.